வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்தாத மகளிர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டுத்துறை அலுவலக பொருட்கள் ஜப்தி. புதுவையில் பரபரப்பு. வீடுகளில் வைத்து வழிபட்ட விநாயகர் சிலைகள் கடலில் கரைப்பு. கடற்கரையில் சிதறி கிடந்த சிலை மற்றும் பூஜை பொருட்கள். பொதுமக்கள் வசிக்கும் பகுதியில் தங்கும் விடுதி கட்ட எதிர்ப்பு. சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பொதுமக்கள் முற்றுகை. காமன்வெல்த் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ள புதுச்சேரி மாற்றுத்திறனாளி குவியும் பாராட்டுகள். இனி விரிவான செய்திகள். நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்தாத மகளிர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டு நிறுவன பொருட்களை அதிகாரிகள் ஜப்தி செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுவை திருபுவனை பகுதியைச் சேர்ந்தவர் விஜயலட்சுமி. இவர் அங்குள்ள அங்கன்வாடியில் பணிபுரிந்து வந்துள்ளார். கடந்த 2012ஆம் ஆண்டு அவர் ஸ்ரீராம் பைனான்சில் 13 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியுள்ளார். அந்த கடனை அவர் சரியாக கட்டவில்லை என்று கூறப்படுகிறதா. இதனையடுத்து பைனான்ஸ் நிறுவனம் சார்பில் முதன்மை மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் நீதிமன்றம் சம்மன் அனுப்பியும் விஜயலட்சுமி ஆஜராகவில்லை. இரண்டாவது முறை நீதிமன்றம் புதுச்சேரி மகளிர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டுக் கழகத்திற்கு கடிதம் அனுப்பி விஜயலட்சுமியின் சம்பளம் மற்றும் இதர விவரங்கள் குறித்து கேட்டறிந்தது. ஆனால் அப்போது அதில் இருந்த அதிகாரிகள் சரியான முறையில் பதில் அளிக்கவில்லை என்று கூறப்படுகிறதா. இதனிடையே கடந்த 2018ஆம் ஆண்டு விஜயலட்சுமி பணி ஓய்வு பெற்றார். அதற்கு முன்னதாக மூன்றாவது முறையாக நீதிமன்றம் விஜயலட்சுமிக்கு சேர வேண்டிய ஓய்வூதிய பணத்தை நிறுத்தி வைக்குமாறு உத்தரவிட்டிருந்தது. ஆனால் அந்த உத்தரவை மதிக்காமல் மகளிர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டுக் கழகம் விஜயலட்சுமிக்கு சேர வேண்டிய அனைத்து தொகைகளையும் வழங்கியதாக கூறப்படுகிறதா. இதனையடுத்து நீதிமன்ற உத்தரவை மதிக்காத மேம்பாட்டுக் கழகத்தின் அசையும் சொத்துக்களை ஜப்தி செய்ய நீதிபதி சந்திரசேகரன் உத்தரவிட்டார். அதன்படி ஆமினா அம்பி தலைமையில் நீதிமன்ற ஊழியர்கள் நடேச நகரில் உள்ள மகளிர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டுக் கழகத்திற்கு சென்றனர். அங்கு நீதிமன்ற உத்தரவை மதிக்காததற்காக அங்குள்ள நாற்காலி, கணினி, மேஜை உள்ளிட்ட பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டதா. இதனால் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. வீடுகளில் வைத்து வழிபட்ட விநாயகர் சிலைகள் புதுச்சேரி கடற்கரையில் இன்று கரைக்கப்பட்டன. முழுமுதற் கடவுளான விநாயகருக்கு ஆண்டுதோறும் ஆவணி மாதத்தில் சதுர்த்தி விழா நடைபெறும். அந்த வகையில் இந்த ஆண்டு கடந்த 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. புதுவை நகரில் 100க்கும் மேற்பட்ட இடங்களில் பிரம்மாண்ட சிலைகள் வைத்து வழிபாடுகள் நடத்தப்பட்டு வருகின்றன.
வீடுகளில் கடந்த 7ஆம் தேதி களிமண் விநாயகர் சிலைகளை பொதுமக்கள் வைத்து வழிபாடு நடத்தினர். ஞாயிற்றுக்கிழமை என்பதால் நேற்றே விநாயகர் சிலைகளை கரைக்க தொடங்கினர். தொடர்ந்து இன்றும் விநாயகர் சிலையை கடலில் கொண்டு வந்து கரைத்தனர். புதுச்சேரியில் நீண்ட கடற்கரையில் ஏராளமான பொதுமக்கள் காலை முதல் விநாயகர் சிலைகளை கரைத்து வந்தனர். சிறியோர் முதல் பெரியோர்கள் வரை வீட்டில் இருந்து வழிபாடு செய்த சிலைகளை கடற்கரைக்கு கொண்டு வந்து கற்பூரம் ஏற்றி வழிபட்டு கடலில் கரைத்தனர். அவர்களுக்கு அப்பகுதியில் உள்ள மீனவர்களும் சிறுவர்களும் சிலைகளை கொண்டு சென்று கடலில் கரைப்பதற்கு உதவி செய்தனர். கடலில் போடப்பட்ட விநாயகர் சிலைகள் முழுமையாக கரையாத நிலையில் மீண்டும் கடற்கரையில் ஒதுங்கின. அதோடு விநாயகருக்கு அணிவிக்கப்பட்ட மாலைகள், அருகம்புல், பூக்கள் ஆகியவையும் கடற்கரை நெடுகிலும் இறைந்து கிடந்தது. பொதுமக்கள் வசிக்கும் பகுதியில் தங்கும் விடுதி கட்ட எதிர்ப்பு தெரிவித்து சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பொதுமக்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுவை உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட உருளையன்பேட்டை வார்டு பகுதியான அம்மன் கோவில் வீதியில் ஒரு கட்டிடம் கட்டப்பட்டு வந்தது. தற்போது அந்த கட்டிடம் தங்கும் விடுதி அமைப்பதற்கான வேலைகள் நடைபெற்று வருவதாக, அதற்கு நகராட்சி அனுமதி கொடுத்ததாகவும் தகவல் பரவியது. இதனையடுத்து அப்பகுதி மக்கள் இன்று ஒன்று சேர்ந்து மக்கள் வசிக்கும் பகுதியில் இதுபோன்ற தங்கும் விடுதிகளை அனுமதிக்க கூடாது என்று சட்டமன்ற உறுப்பினர் நேருவிடம் கோரிக்கை விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து அந்த கட்டிடத்தை பொதுமக்கள் முற்றுகையிட்டனர். அப்போது அங்கு வந்த சட்டமன்ற உறுப்பினர் நேரு புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி, உருளையன்பேட்டை காவல் நிலைய ஆய்வாளர் ஆகியோரை அழைத்து இதுபோன்று தனது தொகுதியில் பல்வேறு இடங்களில் நகராட்சி அனுமதி கொடுத்துள்ளதாகவும் மக்கள் வசிக்கும் இடங்களில் இதுபோன்று தங்கும் விடுதிகள் அமைத்தால் அதன் மூலம் பேராபத்து விளைவிக்கும் என்றும் விரும்பத்தகாத சம்பவங்கள் நடைபெறும் என்றும் அதிகாரிகளிடம் எடுத்துரைத்தார். அதிகாரிகள் இதற்கு நடவடிக்கை எடுப்பதாக சட்டமன்ற உறுப்பினர் நேருவிடம் உறுதியளித்தனர். அதிகாரிகள் உறுதியளித்ததன் அடிப்படையில் அப்பகுதி பொதுமக்கள் கலைந்து சென்றனர். காமன்வெல்த் போட்டிகளில் புதுவையை சேர்ந்த மாற்றுத்திறனாளி ஒருவர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். புதுவை மதகடிப்பட்டு புதுநகரை சேர்ந்தவர் திருநாவுக்கரசு. இவர் தீயணைப்பு துறையில் ஓட்டுநராக பணியாற்றி வருகிறார். இவரது மனைவி சுந்தரி வளவனூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியையாக பணியாற்றி வருகிறார். இவர்களது மகன் விஷால் மனவளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளி மாணவராவார். விஷால் மீது அதீத அன்பு கொண்ட அவரது பெற்றோர்கள் மற்ற மாணவர்களைப் போன்று தங்களுடைய மகனும் வாழ்வில் சாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் கடந்த 2017ஆம் ஆண்டு புதுச்சேரி நயினார் மண்டபத்தில் உள்ள டே பிரேக்கர் என்ற உடற்பயிற்சி கூடத்தில் பயிற்சிக்கு அனுப்பியுள்ளனர். கடந்த 7 ஆண்டுகளாக தினமும் 25 கிலோமீட்டர் தனது சொந்த ஊரான மதகடிப்பட்டில் இருந்து பேருந்தில் ஏறி தனியாக நயினார் மண்டபத்தில் உள்ள உடற்பயிற்சி கூடத்திற்கு சென்று உடற்பயிற்சி பெற்று வந்துள்ளார். தற்போது வலுதூக்கும் போட்டிகளில் சர்வதேச மற்றும் தேசிய அளவில் அவர் பல்வேறு பதக்கங்களை குவித்து வருகிறார்.
2010ஆம் ஆண்டு முதலே மாவட்ட மற்றும் மாநில அளவில் பல்வேறு பதக்கங்களை பெற்ற விஷால் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஜெர்மனியில் நடைபெற்ற சிறப்பு ஒலிம்பிக்கில் இந்தியா சார்பில் பங்கேற்று 4 வெள்ளிகளை குவித்துள்ளார். இதற்காக உலகமே விஷாலுக்கு வாழ்த்து தெரிவித்ததா. பிரதமர் நரேந்திர மோடியும் வாழ்த்து தெரிவித்ததோடு மனதின் குரல் நிகழ்ச்சியிலும் விஷாலின் திறமையை வியந்து பாராட்டினார். தனது அடுத்தடுத்த வெற்றிகளால் இரும்பு மனிதன் என்ற பட்டத்தை வென்றுள்ள விஷால் மலேசியாவில் நடைபெற்ற ஆசியா பவர் லிப்டிங் போட்டியில் 4 தங்க பதக்கங்களையும், மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் கடந்த 20ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை சிறப்பு மாணவர்களுக்கான தேசிய பவர் லிப்டிங் போட்டிகளில் 59 கிலோ எடை பிரிவில் தங்க பதக்கமும் வென்று சாதனை படைத்துள்ளார். இந்நிலையில் தென்னாப்பிரிக்காவில் வரும் அக்டோபர் 3ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை நடக்கும் காமன்வெல்த் பொது மற்றும் சிறப்பு பிரிவினருக்கான பவர் லிப்டிங் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் சார்பில் விளையாட புதுச்சேரி வீரர் விஷால் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதேபோல நடுவராக அவரது பயிற்சியாளர் பாக்யராஜ் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். செவாலியே செல்லா நாயக்கரின் பிறந்தநாள் விழா அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. செவாலியே செல்லா நாயக்கரின் பிறந்தநாள் விழா இன்று கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் அரசு சார்பில் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவ படத்திற்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, எதிர்க்கட்சித் தலைவர் சிவா மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதேபோல பல்வேறு தரப்பினரும் செவாலியே செல்லா நாயக்கரின் பிறந்தநாளையொட்டி அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் விழிப்புணர்வு வீடியோ வெளியிட்டுள்ளனர். புதுச்சேரி சைபர் கிரைம் ஆய்வாளர் தியாகராஜன் மற்றும் போலீசார் சைபர் குற்றங்களை கண்டுபிடிப்பது மட்டுமன்றி பொதுமக்கள் சைபர் குற்றங்களில் சிக்காமல் விழித்துக் கொள்ள பல விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எவ்வாறு குற்ற சம்பவங்களை தடுக்கலாம் என பெண் ஒருவர் டிப்டாப் உடை அணிந்து பேசும் வீடியோ ஒன்றை சைபர் கிரைம் போலீசார் சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளனர். அதில் கொரியர் மூலம் போதைப் பொருட்கள், ஆயுதங்கள் அனுப்பி வைப்பதாகவும், சிம் கார்டுகள், ATM கார்டுகள் உள்ளிட்டவை அனுப்பப்படுவதாகவும், மும்பை போலீசார் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீஸ் மற்றும் CBI அதிகாரிகள் பேசுவதாக கூறி ஆன்லைன் மோசடி பணத்தை பறிப்பதாகவும், அறிமுகமில்லாத நபர்களிடமிருந்து வரும் எந்தவொரு வீடியோ அழைப்பையும் ஏற்க வேண்டாம் என்றும் இந்த வீடியோவில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாகூர் தொகுதியில் 36 லட்சம் ரூபாய் மதிப்பிலான மேம்பாட்டு பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் தொடங்கி வைத்தார். புதுவை பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் மூலமாக பாகூர் தொகுதிக்குட்பட்ட பெரிய ஆராய்ச்சி குப்பம் கிராமத்தில் இலவச மனைப்பட்டா வழங்கப்பட்ட இடத்தில் 2,17,000 ரூபாய் செலவில் குடிநீர் குழாய் அமைத்திடவும், 7,69,270 ரூபாய் செலவில் பரிக்கல்பேட் பகுதிக்கு தகன கொட்டகை அமைக்கவும், கன்னியக்கோவில் திருமலைவாச நகர், தண்டபாணி நகர், சாய்தேவி நகர், ரத்னா அவென்யூ, சுப்பிரமணிய நகர் பகுதியில் 26,81,000 ரூபாய் செலவில் தார் சாலை மற்றும் குடிநீர் குழாய் அமைக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ் மற்றும் அதிகாரிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கோட்டக்குப்பத்தில் ஆட்டோ ஸ்டாண்ட் திறப்பு விழாவில் கவிஞர் சிநேகன் கலந்து கொண்டார். விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் நகராட்சி பகுதியில் நம்மவர் டாக்டர் பத்மஸ்ரீ கமலஹாசனின் நம்மவர் ஆட்டோ ஓட்டுநர்கள் மாவீரன் திப்பு சுல்தான் ஆட்டோ ஸ்டாண்ட் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மக்கள் நீதி மய்ய கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் கவிஞர் சிநேகன் கலந்து கொண்டு ஆட்டோ ஸ்டாண்ட் பெயர் பலகையை திறந்து வைத்து கட்சிக் கொடியை ஏற்றி வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாநில துணைத் தலைவர்கள் மௌரியா, தங்கவேல், விழுப்புரம் மாவட்ட செயலாளர் சந்தோஷ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்வில் விழுப்புரம் மாவட்ட துணை செயலாளர்கள் கிழக்கு ஜாபர் அலி, விழுப்புரம் மாவட்ட துணை செயலாளர் கிழக்கு ராஜலட்சுமி உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
ஆ அனுப்பிச்சுட்டேன். இப்படி ஆமாம் ஆமாம். நான் போதுண்ணா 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 போதுண்ணா. வாமா வாமா.
அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழா ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்பட்டது. அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. உழவர்கரை தொகுதி மூலக்குளம் எம்ஜிஆர் நகர் நுழைவு வாயில் அருகே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விழாவிற்கு அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிர்வாக இயக்குநர் IG Veeraragu தலைமை தாங்கினார். ட்ரஸ்ட் அறங்காவலர் பிரபாதேவி வீரராகு முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு கேக் வெட்டி தனது பிறந்த நாளை கொண்டாடினார். தொடர்ந்து IG Veeraragu, Prabhadevi Veeraragu ஆகியோர் அமைச்சருக்கு ஆளுயர மாலை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
தொடர்ந்து அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் ஐஜி வீரராகு ஆகியோர் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு 1000 பேருக்கு வாட்ச் வழங்கினர். மேலும் 1000த்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு புடவை, சர்க்கரை ஆகியவை வழங்கப்பட்டது.
தொகுதி மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படும். அன்பு கௌரவப்படுத்தவும் அவரின் பிறந்த நாளை புதுச்சேரியில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், அவர்களை கௌரவப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த புதுச்சேரியில் உள்ள ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை தனது ஒரு 10 ஆட்டோ ஓட்டுநர் மட்டும் மேல வாங்கின டோக்கனோட வாங்க விடுவாங்க. ஸ்டேஜ் தாங்காதுன்னு கொஞ்சம் இருங்க, வெயிட் பண்ணு. அன்பு சொந்த நீங்களும் அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த நலத்திட்ட உதவிகள் சிறப்பான முறையில் உழவர்கரை சட்டமன்ற தொகுதியில் அருண் சர்மா தொண்டு நிறுவனம் சார்பாக மதிப்புக்குரிய அண்ணன் ஐஜி வீரத்துவத்தில் கரெக்டா இருந்தாங்க. வழியில போற அவங்களுக்கு இறங்கறதுக்கு.
முப்படை முன்னாள் ராணுவ வீரர்களின் நலச்சங்கம் சார்பில் ஆசிரியர் தின விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி முப்படை முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் வீர தாய்மார்கள் நலச்சங்கம் சார்பில் ஆசிரியர்கள் தின விழா குறிஞ்சி நகர் மணமகிழ் மன்றத்தில் கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு சங்கத் தலைவர் மோகன் தலைமை தாங்கினார். லாஸ்பேட்டை சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். புதுச்சேரி அரசு தொடக்கப்பள்ளி துணை இயக்குனர் கௌரி, புதுச்சேரி அரசு தாகூர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி உதவி பேராசிரியர் ரேகா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். விழாவில் ஆசிரியர்களாக பணியாற்றி வரும் மற்றும் பணியாற்றி ஓய்வு பெற்ற முன்னாள் இராணுவ வீரர்கள், முன்னாள் இராணுவ வீரர்களின் துணைவியர்கள், மகன்கள் மற்றும் மகள்கள் 42 பேர் கௌரவிக்கப்பட்டனர். ஒவ்வொரு ஆசிரியர் சங்கத்தின் சார்பில் ஆசிரியர் தின நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இராணுவ வீரர்கள் தங்களது இராணுவ பணியினை அதிக ஆண்டுகள் வட இந்தியாவிலேயே கழித்து விடுவதால் அவர்களது பிள்ளைகள் படிக்கும்போது இரண்டாவது மொழியாக ஹிந்தியில் தான் படிக்க வேண்டும். புதுவை அரசின் கல்வித்துறையில் விரிவுரையாளராக பணியில் சேர்வதற்கு இரண்டாவது மொழியாக தமிழ் கட்டாயம் என்பது விதியாக உள்ளது. எனவே இந்த பதவிக்கு முன்னாள் இராணுவ வீரர்களின் பிள்ளைகளுக்கு இரண்டாவது மொழியாக தமிழ் கட்டாயம் என்ற விதியிலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. உருளையன்பேட்டை ராஜா நகரில் உள்ள சமுதாய நலக்கூடத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்க கோரி முதலமைச்சர் ரங்கசாமியிடம் திமுகவினர் மனு அளித்தனர். புதுவை உருளையன்பேட்டை தொகுதியில் 4 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதியதாக கட்டப்பட்டு திறப்பு விழா காணப்பட்டு 3 ஆண்டுகளாக மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வராமல் இருக்கும் சமுதாய நலக்கூடம் மற்றும் நூலக கட்டிடத்தை உடனடியாக பயன்பாட்டிற்கு கொண்டு வர வலியுறுத்தி முதலமைச்சர் ரங்கசாமியிடம் திமுக பொதுக்குழு உறுப்பினர் கோபால் தலைமையில் திமுகவினர் மனு அளித்தனர். அந்த மனுவில் ஆதி திராவிட மக்களின் பயன்பாட்டை கருத்தில் கொண்டு சமுதாய நலக்கூடத்தையும் நூலகத்தையும் எந்த நோக்கத்திற்காக கட்டப்பட்டதோ அதே நோக்கத்திற்கு இயங்குவதற்கு உடனடியாக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அம்மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்வதாகவும், இல்லையென்றால் அப்பகுதி மக்கள் மட்டுமன்றி மாநில அளவிலான ஆதி திராவிட மக்களை அணிதிரட்டி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம் என்றும் அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பின் போது அமைச்சர் தேனி ஜெயக்குமார், சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், திமுக மாநில துணை அமைப்பாளர் தைரியநாதன், தொகுதி செயலாளர் சக்திவேல் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். லாஸ்பேட்டை அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச மிதிவண்டியை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் வழங்கினார். புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதி நாவலர் நெடுஞ்செழியன் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அரசு சார்பாக வழங்கப்படும் இலவச மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டசபை எதிர்க்கட்சித் தலைவருமான வைத்தியநாதன் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு மிதிவண்டிகளை வழங்கினார். தொடர்ந்து மாணவர்கள் செல்போன் உள்ளிட்ட பழக்கத்திலிருந்து வெளியேறி நன்றாக படிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தொழிலதிபர் வரதராஜ பெருமாளின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி கிருஷ்ணா நகர் பகுதியில் உள்ள ஆதரவற்றோர் குழந்தைகள் இல்லத்தில் தொழிலதிபர் வரதராஜ பெருமாளின் பிறந்தநாளையொட்டி குழந்தைகளுக்கு உணவு வழங்கப்பட்டது. சிறப்பு விருந்தினராக பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், ரிச்சர்ட் ஜான்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு அன்னதானத்தை வழங்கி தொடக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் ஐஸ்வர்யம் ஆயில் மில் நிறுவனர் சதீஷ்குமார் மற்றும் வரதராஜர் டிரேடிங் கம்பெனி ஊழியர்கள் மற்றும் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 6680 ரூபாய்.
ஒரு சவரன் தங்கம் 53,440 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 870 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்தாத மகளிர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டுத்துறை அலுவலக பொருட்கள் ஜப்தி. புதுவையில் பரபரப்பு. வீடுகளில் வைத்து வழிபட்ட விநாயகர் சிலைகள் கடலில் கரைப்பு. கடற்கரையில் சிதறி கிடந்த சிலை மற்றும் பூஜை பொருட்கள். பொதுமக்கள் வசிக்கும் பகுதியில் தங்கும் விடுதி கட்ட எதிர்ப்பு. சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பொதுமக்கள் முற்றுகை. காமன்வெல்த் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ள புதுச்சேரி மாற்றுத்திறனாளி குவியும் பாராட்டுகள். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.